உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு உதாரண ஜாதகம். அதாவது மன வாழ்க்கை என்பது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். கண்கண்ட, அதாவது கணவனே கண்கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம். இது எல்லாமே திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. இது எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் இது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிடிமானமான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கணும். ஏன்னா எங்கோ இருந்து யாரோ பெத்த பிள்ளை இன்னாருக்கு இன்னார் என்று தெரியாமல் நாம் இணைந்து ஒரு வாழ்க்கையை துவக்கி அதுக்கு அடையாளமாக மழலை செல்வங்களை பெற்று அவர்களுடைய எதிர்காலத்திற்காக இருவரும் இணைந்து உழைக்கும் பொழுது இந்த ரெண்டு பேருக்குள்ளார, இந்த ஆண் பெண் ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல பாண்டிங் வேணுமா வேண்டாமா? அந்த கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அர்த்தம், ஒரு அன்பு, ஒரு விட்டு கொடுத்தல், இதெல்லாம் வேணுமா வேண்டாமா? ஆக ஆலயம் மேட்ரிமோனி டிவியில மன வாழ்க்கை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கொஞ்சம் போய் பாருங்க. அது உங்களுடைய கேள்வி பதில் இன்னும் அதில் ஆரம்பிக்கலை, விரைவில் அந்த டிவிலையும் ஆரம்பிச்சிருவோம். அதில் நிறைய பேர் கேள்வி கேட்டு பெண்டிங்கில் இருக்க வருஷ கணக்கில் எல்லாத்துக்கும் பதில் கண்டிப்பாக வரும். அதே நேரத்தில் நமக்கு ஆப்போசைட் செக்ஸ் அப்படிங்கிறது ஏழாம் பாவகம். ஆப்போசைட் செக்ஸ் ஏழாம் பாவகம் என்றால் இப்போ ஒரு லக்கணம், தனுசு லக்கணம், ஏழாம் வீடு யார் வீடு? புதன் வீடு. மீன லக்கணம் ஏழாம் வீடு புதன் வீடு. அப்போ மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் வீடு குரு வீடு. அப்போ வரக்கூடிய மனைவியே அல்லது கணவனே நல்ல ஒரு குருவாக இருப்பாங்களா இல்லையா? இப்ப கன்னி லக்கணம் என்னுடைய மனைவிக்கு ஏழுக்குடையவன் யார்? குரு. ஒரு திருமணத்திற்கு முன்பு நான் ஜோதிடர் இல்லை. திருமணம் செய்த பிறகு 28 வயதில் திருமணம், 29வது வயதிலிருந்து இன்னைக்கு 54 வயது வரை இந்த ஃபீல்டில் இருக்கிறேன்னா என் மனைவியுடைய ஜாதகமும் ஒரு காரணம். ஆக ஒரு ஜாதகத்துல ஏழாம் பாவகம் சொல்லும் ரகசியம் என்ன? ஆப்போசைட் செக்ஸ் அவங்களுடைய குணாதிசயங்களை அது சொல்லும். இதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா? ஒரு நாள் இரவு 12 1 மணி வரை கல்யாணம் ஆன போதில் மனைவியிடம் நான் பேசி கொண்டிருக்கிறேன். ஏழுக்குடையவன் அவளுக்கு குரு. அந்த குருவாக நான் இருந்து நான் யார், நான் தொழிலை மாற்றப் போகிறேன், அது ஏன் மாறப்போகிறது, எதற்காக, ஜோதிடத்துறைக்கு நம்ம வருவதற்கு அதுக்கு ரீசன்ஸ் எல்லாம் சொல்ல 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 அவங்க என்னவா பார்க்குறாங்க, என்ன ஏழுக்குடையவன் குருவாக பார்க்குறாங்க. அப்போ இனிமே இவர் குரு, ஒரு கணவன்கிறது ரெண்டாம் பட்சம் அப்படின்னு இது அக்செப்டட் இந்த மைண்டில். இன்னைக்கு வரைக்கும் இந்த துறையில இருந்துக்கிட்டு இந்த துறையை அவங்க வெறுக்கவோ ஒதுக்கவோ இல்லை. என்ன ஒன்று, அவர்களுடைய ஆசாபாசங்கள் எதிர்பார்த்தது மாதிரி இல்லாமல் இருந்திருக்கலாமே ஒழிய என்னால் அவங்களுக்கு நோ சைடு எஃபெக்ட். அது மாதிரி இந்த கடக லக்கணமும் மன வாழ்க்கையும் இதுதான் தலைப்பு.
இப்போ கன்னி லக்கணமும் மன வாழ்க்கையும்னு மனைவி ஜாதகத்தை போடலாம். அதுல ஏழுக்குடையவன் குரு ஏழாம் இடத்துல இருக்கும், ஆட்சி பெற்று இருக்கும். இதை கேந்திராதிபத்திய தோஷம் அது இதெல்லாம் நாங்கள் குரு திசையில தான் கல்யாணம் நடந்தது, குரு திசை நல்லா தானே இருக்கும். அந்த ஆதிபத்திய தோஷத்தை பற்றி அடுத்தது வீடியோ போடுறேன். இப்போ இந்த கடக லக்கணமும் மன வாழ்க்கை, ஏழுக்குடையவன் யார்? சனி. இங்கே தான் நான் சொல்ல வரேன். கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஏழாம் பாவாதிபதி சனியாக இருப்பதால் அந்த சனியினுடைய நிலைப்பாடுகள் கெட்டுவிடாமல் இருக்க வேண்டும். மீறி கெட்டுவிடுமேயானால் வாழ்க்கை நமக்கு கெட்டுவிடும். ஆக அந்த ஏழாம் பாவாதிபதி என்பது ரொம்ப முக்கியம். அந்த சனியாக சிம்ம லக்கணத்திற்கும் கடக லக்கணத்திற்கும் ஏழுக்குடையவன் சனி. அப்ப சனி வந்து யார்? நிறைய விஷயங்கள். இப்போ ஏழுக்குடையவன் குருவை பத்தி பேசணும். நம்மகிட்ட ஒளி மறைவு கிடையாது. அதே நேரத்துல வெளிப்படைத்தன்மை, அதிகமான வெளிப்படைத்தன்மையை தான் எங்க வீட்டில் சொல்லுவாங்க, ரொம்ப ஓவரா நீங்க வெளிப்படைத்தன்மையா இருக்கிறீங்க, குறைச்சிங்கம்பாங்க. ஆனால் கடக லக்கணம் சிம்ம லக்கணத்திற்கு ஏழுக்குடையவன் சனியாக வருவதால் வெளிப்படைத்தன்மை இருக்காது. சரி, வெளிப்படைத்தன்மை இல்லாதனால அவங்கெல்லாம் கெட்டவர்களா? அதிக வெளிப்படைத்தன்மையே இருக்கிறதால் இப்ப எல்லாரும் நல்லவர்களான்னு ஒரு கேள்வி வரும். வெளிப்படைத்தன்மையினால் வரக்கூடிய சேதாரங்கள் இருக்கு. நான் எல்லா ரகசியத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன்னா இப்போ சந்தோஷ் வரலையா நேற்று லைவ்ல, சார் நான் உங்க வீடியோவை பார்த்து நான் ஜோசியர் ஆயிட்டேன்னு, இது அதிகமான வெளிப்படைத்தன்மை தானே. சரி, இதனால இது ஃபால்ட். இவருக்கு வெளிப்படைத்தன்மை அற்ற தன்மையே இவருக்கு ஆப்போசைட்டா வந்துடுது. ஒரு சிலர் சீக்கிரட்டா இருப்பாங்க சார். அதனாலதான் இந்த மகரமும் கும்பமும் பாருங்க, என்ன செய்யறோம்னே தெரியாது, வெளியில கமுக்கமா இருக்கும், அமைதியா இருக்கும். ஆனா மிக சிறப்பான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்களே. அவர் எந்த நேரத்துல ரிலீஸ் பண்ணுவார்னு தெரியாது, பட் சக்சஸ். ஆக அதை வந்து இவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். அதனால தான் நான் சொல்லக்கூடிய வீடியோவில் ஜாதகம் பார்க்க வர்றவங்கள கடக லக்கணத்திற்கு மன வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்தது போன்று அமையாது. இன்கேஸ் அமைந்த வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக்கி கொள்ளுங்கள். இது பாசிட்டிவான வார்த்தை தானே. அமைந்த வாழ்க்கையை சிறப்பாக்கி கொள்ளுங்கள். இவங்களுக்கு ஏன் வந்து மன வாழ்க்கை இவங்களுக்கு வந்து கெட்டு போச்சு? இது வந்து ஆக்சுவலி ஒரு பெண் ஜாதகம். இது மனமுறிவு ஏற்பட்டது. இது ஒரு பெண் ஜாதகம், marriage ஃபெயிலியர் horescope. ஏன் marriage ஃபெயிலியர்? கடக லக்கணம் பரபரப்பான, துடிப்பான, வேகமான, உடனே முடிவெடுக்கக்கூடிய, அவசரமான, முன்கோபமுடைய, படபடப்பாக இருக்கக்கூடிய குணாதிசயம். அப்படி உள்ள ஏழாம் பாவாதிபதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் பொழுது அவங்க புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம். அப்போ குருதசை 14 வருஷம்.
7 மாதம் 19 நாள். இந்த 14 வயசு ஆகும்பொழுது ஜோதிடர்கள் இந்த பெண்ணினுடைய பேரண்ட்ஸுக்கு என்ன சொல்லியிருக்கணும்னா, இந்த லக்கணத்துக்கு 7ஆம் பாவாதிபதி சனி, சனி ரெட்ரோகிரேட் வக்கரமாய் இருக்கிறதுனால இந்த 7ஆம் பாவாதிபதியினுடைய திசையும் வரப்போகுது. அந்த சனி அந்த வரக்கூடிய கணவன் ரிவர்ஸ் அவனுடைய மறுபக்கத்தை ஆய்வு செய்ய வேண்டும். மாறும் விதியாக அந்த பெண்ணிற்கு இருந்தால் என்னை போன்ற ஜோசியத்தை வந்திருப்பாங்க. இது மாறாத விதி அப்ளை ஆயிடுச்சு அப்படின்னா, மாறாத விதி மன வாழ்க்கை கெட்டு போகணும் என்ற விதி இருக்குமேயானால் என் போன்ற அந்த பாசிட்டிவான அஸ்ட்ராலஜரை இவங்க பார்க்க முடியாது. பொருத்தம் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் பார்த்து தான் செஞ்சோம். அப்புறம் ஏன் இப்படி ஆச்சு தெரியல. சரி, எவ்வளோ நாள் இருந்தாங்க வாழ்ந்தாங்க? 25 நாள் தான் அந்த பையன் கூட சேர்ந்து வாழ்ந்தாங்க. ஒன்லி 25 days. ஏன்? 7ஆம் பாவாதிபதியினுடைய ரகசியங்கள் குணங்கள் சனி. அந்த சனி ரெட்ரோகிரேட் வக்ரம் வக்ரம். அப்போ நூல்களில் நான் படித்தது, சனி வக்ரம் பெற்று விட்டால் நல்லவனாகவும், குரு வக்ரம் பெற்று விட்டால் கெட்டவனாகவும் இயற்கை குணங்கள் மாறும் என்றார்களே, இந்த பெண்ணிற்கு 7ஆம் பாவாதிபதி சனி வக்ரம் பெற்று அந்த திசையை நடக்கும் பொழுது ஏன் உண்மைத்தன்மையுடைய கணவன் அமையவில்லை? என்னுடைய கேள்விதான். கற்றறிந்தவர்கள் இதற்கு விளக்கத்தை வீடியோ மூலமாக கொடுங்கள். 7ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்று அந்த திசை 19 வருஷம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 20 நாள் தான், 26 நாள் தான் சொன்னாங்க. அதோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் கேட்டேன், அந்த பையன் வந்து ஒரு மாதிரி சேடிஸ்ட் இல்லைன்னா சைக்கோ அல்லது அன்ஃபிட், மூணுல ஒரு பதில் அன்ஃபிட். எழுக்குடையவன், ஆப்போசைட் செக்ஸ் கணவன், வக்கரமாயி ரிவர்ஸ், அந்த ஆண் தன்மையிலிருந்து பின்னாடி போயிட்டான். இந்த பாவக ரீதியாக நான் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கேன். வருங்கால சோதிடர்களும் வருங்கால சந்ததிகளை வளமாக வாழ்விக்க அதுக்கு ஒரு நல்லதொரு வழியை காட்டும் பொழுது இந்த பெண்ணிற்கு இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுடைய கணவன்மார்களுடைய ஜாதகத்தை அவனுடைய வீரிய ஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும், அவனுடைய லக்கண பாவகம் நன்றாக இருக்க வேண்டும், அவனுடைய சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும், அவனுடைய 7ஆம் பாவாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். இது வந்து எப்போவோ நடந்து முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு. பொண்ணுக்கு 30 வயசாச்சு, 30 வயசு.
அந்த பெண்ணுக்கு 21 வயசுலேயே 23 வயசுல கல்யாணம் ஆயிருக்கு. இந்த பொண்ணு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் நினைக்கும். 23 வயசுல கல்யாணம் ஆகி அப்பவே வந்தது தான். இன்னைக்கு வரைக்கும் செகண்ட் மேரேஜுக்கு உண்டான வாய்ப்பே கொடுக்கல இந்த சனி திசை. இன்னும் 3 ஆண்டுகளுக்கு இப்படியே போய்கிட்டே இருக்கும். ஆக கடக லக்கணமும் மன வாழ்க்கையும் அப்படிங்கிற தலைப்புல நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த ஒரு பெண்ணிற்கு எல்லாருக்கும் கடக லக்கணத்திற்கு மன வாழ்க்கை பாதிக்குமானா இந்த புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கெல்லாம் அந்த சனியினுடைய திசை நடக்கும். அந்த சனி வந்து கடக லக்கணமாக இருந்து அந்த ஏழுக்குடையவன் சனி அவங்களுக்கு கெட்டிருந்ததுன்னா நாம கவனமா பார்க்கணும். கவனமா பார்த்து இந்த பெண்ணுடைய ஜாதகத்திற்கு மன வாழ்க்கை அவ்வளவு சிறப்பில்லை, அதனால அமையக்கூடிய, ஏன்னா இப்போ நீங்க கேட்கலாம் கீழே கமெண்ட்ஸ்ல, இந்த பெண்ணுக்கு தான் மன வாழ்க்கை சிறப்பில்லை, இல்லை கல்யாணமே நடக்காதா? அதே மாதிரி அந்த ஏழுக்குடையவன் வக்கரம் ஆயிடுச்சுன்னா அடுத்து வரக்கூடியவன் இப்படிதான் இருப்பானா? இருக்க மாட்டான். அடுத்தது பாவகங்கள் மாறிக்கொண்டு இருக்கும். பொதுவாக நம்மளுடைய லாஜிக்கா பார்த்தா 7க்கு 3, அடுத்தது 9ஆம் பாவாதிபதி நல்லா இருக்கணும். இன்னும் ஒன்று 11 குடையவன், அது லக்கணத்திலேயே இப்போ 7 குடையவன் வக்கரம் இளைய தாரத்துக்கு 11 கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணினுடைய சகோதரியை குறிக்கக்கூடிய 2ஆம் தாரம். அந்த காலத்துல கல்யாணம் பண்ணியிருக்காங்கல்ல, அக்காலும் தங்கச்சியும், அக்கா தங்கச்சி 2 பேருமே கல்யாணம் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி. சரி, இந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த அந்த என்னுடைய ஜாதக அடிப்படையில இந்த 7 குடையவன் ஒன்றுக்கு மேற்பட்ட பல கிரகங்களோட இருக்கும். அப்போ 3 திருமணம் நடக்கக்கூடிய ஜாதகம் ஒண்ணுதுன்னு எங்களுக்கு அஸ்ட்ராலஜர் அந்த காலத்துல சொன்னாங்க. ரைட். இந்த விதியை எப்படி சரி செய்வது? என் அனுபவத்துல சொல்றேன். என் மனைவிக்கு 7ஆம் பாவாதிபதி 7இல் ஒரே தாரம். அப்போ ஒரே தாரம் உள்ளவள 3 தாரம் உள்ளவன் கல்யாணம் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஒரே தாரத்தோட வாழ்ந்துட்டு இருக்கேன். இது என் மனைவிக்கும் 7 கூடையவன் 6 8 12 ஒரு 2-3 கிரகம் கூட சேர்ந்துருச்சுன்னா 2 பேருக்கும் சண்டை வந்ததுன்னா பிரிஞ்சு இன்னொரு கல்யாணம். அந்த காலத்துல நடக்குதோ இல்லையோ, நீ வருங்காலத்துல நடக்கும் இல்லையா? வருங்காலம் எப்படி போயிட்டு இருக்கு எல்லாம் வருங்காலத்துல வரக்கூடிய அமைப்புகள்ல நம்ம அதை துல்லியமாக பார்க்க வேண்டும். ஆக இந்த பெண்ணிற்கு 15 வயசுல ஜாதகம் பார்த்தா 7 குடையவன் சனி வக்கரம் பெற்றிருப்பதால் கவனமாக பார்த்து செய்யுங்கள் என்று சொல்வது மாறும் விதி. அதே நேரத்தில் இவர்களாகவே ஒரு யாருமே இண்டிகேட் பண்ணாம நம் பெண் ஜாதகத்துக்கு சனி திசை எவ்வாறெல்லாம் இருக்கும், எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது மாற்றப்படும் விதி.
மாறாத விதி. இவர்கள் ஜாதகம் பார்க்கும்பொழுது வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்க்கக்கூடிய ஜோசியரை பார்த்து ஒரு வயோதிகரை அவர் சொல்றதை கேட்டு வீட்டுக்கு பக்கத்துல அவர் சொன்னதை பார்த்துட்டு போய் கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்காங்க. இது மாறாத விதி, இப்படி நடக்க வேண்டும் என்பதும் விதி. எனவே இது போன்று வரக்கூடிய ஒவ்வொரு உதாரண ஜாதகங்களும் வருங்கால ஜோதிடர்களையும் பட்டை தீட்ட வைத்து வருங்கால சந்ததிகளை வாழ்விப்பதற்காக என்னுடைய முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறி உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே நேரத்தில் என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.